வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அழகான ஒரு காட்சி, காபத்துல்லா நேரடியாக தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். அதிகாலையிலே சுப தொழுகை முடிச்சு விட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஒரு அல்லாஹ்வுடைய ரஹ்மானே 1 லட்சம் நன்மை கிடைக்கக்கூடிய காபத்துல்லா பக்கத்தில் தவாஃப் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் ரஹ்மானே, இது ஒரு எல்லோருக்கும் யா அல்லாஹ் நீ தௌஃபீக் செய்ய ரஹ்மானே. கூட்டம் சரியான கூட்டம், எல்லா நாட்டுகளுக்கும் அனுமதி கொடுத்து நம்மளுக்கு தெரியுது. 5 லட்சம் 6 லட்சம் மக்கள் உள்ளே போக முடிய மாட்டேங்குது. அதான் நல்லா திறக்கு அது கூட்டம். அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய உம்ரா ஒரு உம்ரா முடித்து விட்டோம். இன்னும் 5 நாள் 4 உம்ரா இருக்குது. நல்ல முறையில் உம்ரா செய்வதற்கு நீங்கள் எல்லாம் துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கும் அந்த சிறப்பை அல்லாஹ் தருவான், அல்லாஹ் பாக்கியத்தை தருவான் ரஹ்மானே. யா அல்லாஹ் எல்லோருக்கும் அந்த சிறப்பு தரணும் ரஹ்மானே, எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தரும் ரஹ்மானே. எங்களுடைய அனைவருடைய அனைத்து கடப்பிரச்சனையும் யா அல்லாஹ் அப்புறப்படுத்தி, அல்லாஹ்வே நோய் நொடிகள்லாம் நீ அப்புறப்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கை தாடா ரஹ்மானே. பெரும் பெரும் வியாதி கொடுத்து சோதித்து விடாத ரப்புல் ஆலமீனை தாங்க மாட்டோம் ரஹ்மானே. பெரும் பெரும் கடன் சுமைகளை கொடுத்து யா அல்லாஹ் சோதித்து விடாத ரஹ்மானே, நாங்கள் தாங்க விட மாட்டோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் ரஹ்மானே ரப்புல் ஆலமீனே, யா அல்லாஹ் எல்லா பிரச்சனையும் ஆபத்து முசீபத்திலிருந்து பாதுகாப்பு செய்யா ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய இல்முகளை ரப்பி ஜித்னி இல்மா நாஃபியான் இல்மை தாடா யா அல்லாஹ், நல்ல நாவாற்றல் தா யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய எல்லோருடைய அனை துவாக்கும் யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ் இம்மை மறு வெற்றி தா யா அல்லாஹ். எல்லா ஆபத்திலிருந்தும் முசீபத்திலிருந்தும் திடீர் மரணங்களிலிருந்தும் திடீர் வியாதிகளிலிருந்தும் திடீர் விபத்துகளிலிருந்தும் யா அல்லாஹ் எல்லாம் நீ பாதுகாப்பு செய்ய தருவாய் ரஹ்மானே. பெற்றோர்களுக்கு உடல் சுகத்தை ராகத்தா யா அல்லாஹ். யா அல்லாஹ் பேர் சொல்லி துவா செய்ய சொன்னாங்க யா அல்லாஹ் ரஹ்மானே. எல்லோருடைய துவாக்களும் யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாய் ரஹ்மானே. இம்மை மறுமை வெற்றி தா யா அல்லாஹ், பரிபூர்ணமான ஈமானை தா யா அல்லாஹ். எல்லா பாவங்களையும் மன்னித்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை தந்து ஈமான் நிரப்பமாக்கி யா அல்லாஹ் அவனுடைய ஈமான ஜோதியை இன்பத்திலே இபா செய்யக்கூடிய தௌஃபீக் தா யா அல்லாஹ். கலிமாவுடைய வாழ்க்கை தந்து கலிமாவை சொல்லி யா அல்லாஹ் உன்னிடத்திலே யா அல்லாஹ் நாங்கெல்லாம் சிரித்த முகத்தோடு காபத்துல்லாவை நேரடியாக பார்த்து நாய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சிரித்த முகத்தோடு இருக்கிற மௌத்தை எங்களுக்கு தருவாய் யா ரஹ்மானே. யா அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே சேர்ந்து ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கி தருவாய் யா ரஹ்மானே. கிருபையாளனே, அன்பாளனே, பண்பாளனே யா அல்லாஹ் இம்மை மறுமை வெற்றி தா யா அல்லாஹ். வியாபாரங்களை பர்க்கச் செய்த ரஹ்மானே. யா அல்லாஹ் பல ஆபத்திலிருந்து பாதுகாப்பு தரா ரஹ்மானே. மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜுகளை யா அல்லாஹ் நீ நல்ல கணவன்மார்களை அவங்களுக்கு வழங்குவாயா அல்லாஹ். கணவன் மனைவிக்கு மத்தியில் யா அல்லாஹ் நல்ல குடும்ப ஒத்துமை தாயா அல்லாஹ். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தை போல உங்களுடைய குடும்பங்களை பர்க்கத்தான குடும்பங்களாக நீ ஆக்குவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ் நீ அதிகமான பர்க்கத்தை தந்து அதிக அதிக உம்ரா செய்வதற்கும் ஹஜ் செய்வதற்கும் யா அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்த ரஹ்மானே. வாழ்க்கையிலே பல ஹஜ் பல உம்ரா செய்யக்கூடிய தௌஃபீக் தாயா அல்லாஹ். ரஹ்மானே கிருபையாளனே, அன்பாளனே, பண்பாளனே யா அல்லாஹ் எங்களுக்கு முழுமையான ஆஃபியத்தா யா அல்லாஹ், ரஹ்மத்தா யா அல்லாஹ், ரிஸ்கத்தா யா அல்லாஹ். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். நோயாளிகள் வருகின்றார்கள். வந்து யா அல்லாஹ் ஓதிவிட்டு செல்கின்ற இவங்களுடைய எல்லோருடைய வரக்கூடியவங்களுக்கெல்லாம் நீ ஹலாலாய்க்கூடிய யா அல்லாஹ், நோயை நீ ஷிஃபாவாய்க்கூடிய யா அல்லாஹ். ரஹ்மானே, கிருபையாளனே, அன்பாளனே, யா அல்லாஹ், ரப்பல் ஆலமீனே, யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா நோக்கங்களும் தேவைகளும் நீ அறிவாய் ரஹ்மானே. உன்னுடைய அருகாமையில் துவா செய்யும் எல்லா துவாக்களும் யா அல்லாஹ் கபூலாக்குடா ரஹ்மானே. உன்னுடைய பார்க்கக்கூடிய அந்த பார்வை எப்பொழுதும் தொழுகின்ற பொழுது உன்னை பார்த்து விட்டு நேரடியாக பார்க்கக்கூடிய சக்தி தந்து தொழுகக்கூடிய அச்சத்தோடு இறை அச்சத்தோடு வணங்கக்கூடிய தௌஃபீக் தா யா அல்லாஹ். அதே அதே சுன்னத் தொழுகக்கூடிய பாக்கியத்தையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக்கையும் எங்களுடைய மக்களெல்லாம் சாலிஹான மக்களாக நீ ஆக்கு யா ரஹ்மானே. மக்களுடைய படிப்பு யா அல்லாஹ், நல்ல உத்தியோகம், நல்ல தீன் துனியா வாழ்க்கை அவங்களுக்கு சிறப்பாக்கி கொடுப்பாய் ரஹ்மானே. எங்களுடைய பெற்றோர்களுக்கு சுகத்தை ராகத்தை தாராய் யா அல்லாஹ் ரஹ்மானே. எல்லா துவாக்களும் ஏற்றுக்கொள்வாய் ரஹ்மானே. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
थोड़े जगह ना।